பொய்யடிமை இல்லாத புலவர்கள்னு ஒரு இடம் வரும். பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் யாருன்னு கேட்டா, சிவத்தை தவிர்த்து வேற எதையுமே வணங்காதவங்க தான் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இதுகார நீங்க எடுத்த எல்லா பாடல்கள்லையும் பார்க்கலாம், திருமுறைகள்லயே கூட. ஏன்னா 11ஆம் திருமுறைகள்ல விநாயகர், முருகரா, அம்பாள் எல்லாரையும் வணங்கியிருப்பாங்க. ஆனா திருவாசகம் மட்டும்தான் சிவத்தை தவிர்த்து வேற யாரையுமே வணங்காத ஒரு நூல். இதற்கு சான்று கொடுக்கறாங்க. என்னன்னா, பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் எழுதக்கூடிய பாடல்கள்ல இந்த பாடல்களை எடுத்து வைக்கிறாரு. உதாரணமா முன்னுதாரணமா எடுத்து வைக்கிறாரு. அதுல இன்னென்ன காரணத்தினால இறைவனை தவிர்த்து, சிவத்தை தவிர்த்து வேற எதையுமே புகழாத இருக்கிறவங்க பொய்யடிமை இல்லாத புலவர்கள். அந்த புலவர்கள்ல நிச்சயமான முறையில மணிவாசகர் இடம்பெறார்ன்றது அவருடைய வாக்கு.